ரப்பை சந்திப்பதற்கு நாம் தயாரான நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என் ரப் என்னை படைத்தவன், எனக்கு உணவளிப்பவன், எனக்கு இந்த வாழ்வை கொடுத்தவன், எனக்கு இந்த கண்ணியத்தை கொடுத்தவன், எனக்கு இந்த மதிப்பை கொடுத்தவன், எனக்கு இந்த உயர்வை கொடுத்தவன், எனக்கு இந்த சூழலை அமைத்தவன், என்னோடு திருப்தி அடைந்த நிலையில்தான் இந்த நேரத்தில் நான் வாழ்கிறேனா? என் ரப்பின் திருப்தி என் மீது இருக்கிறதா? என் மனைவி என்னை திருப்தி அடைந்திருக்கலாம், என் தந்தை என் மீது திருப்தியோடு இருக்கலாம், என் ஊர் மக்கள் என்னை திருப்தியோடு கண்ணியவானாக கருதலாம். என் ரப்புடைய பார்வையில் இந்த நேரத்தில் நான் யார்? நான் யார்? என் ரப்போடு இணைந்த நிலையில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என் ரப்பே என்று அழைத்தால் என் ரப்பே எனக்கு பதில் சொல்வானா? என் ரப்பே எனக்கு பாதுகாப்பை கொடு என்று அழைத்தால் என் ரப்பே எனக்கு பாதுகாப்பை அளிப்பானா? என் ரப்பே எனக்கு உதவி செய் என்று அழைத்தால் என் ரப்பே எனக்கு உதவி செய்வானா? இந்த செயல்பாடுகள் நம்முடைய வாழ்வில் இணைந்திருக்கிறதா? மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, என்னுடைய நேசரை யார் நோவினை செய்வாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்கிறேன். அவர் யார்? கடமையான வணக்க வழிபாடுகளோடு என்னை நெருங்கிக் கொண்டே வருவார். எதற்காக தொழுவார்? எதற்காக தொழுவார்? ரப்பை நெருங்க வேண்டும் என்பதற்காக, கடமைக்காக அல்ல. காலை குளிர் இருக்கக்கூடிய நேரத்திலும் தன்னை அசதி மிகைக்கும் போதும் ஹய்யா அலஸ் ஸலா 2 மணிக்கு படுத்திருப்பார். 4:30 மணிக்கு ஹய்யா அலஸ் ஸலா என்று அழைக்கப்படும். தன் களைப்புகளை மறந்து, தன்னுடைய உடல் வலிமையை மறந்து ரப்பை சந்திக்க வேண்டும் என்பதற்காக எழுந்து செல்வான். அவனுக்காக தொழுவார், அவனுக்காக நோன்பை நோற்றிருப்பான், அவனுக்காக ஜக்காத்தை தன்னுடைய செல்வத்திலிருந்து பிரித்து எடுத்துக் கொடுத்திருப்பான், கடமைக்காக அல்ல. இதை செய்தால் என் ரப்பு என்னை ஏற்றுக்கொள்வான், அவன் என்னை பொருந்திக் கொள்வான் என்பதற்காக கடமையான வணக்க வழிபாடுகளை செய்து என்னை நெருங்கிக் கொண்டே வருவான். இன்னும் உபரியான வணக்க வழிபாடுகளையும் தொடர்ச்சியாக செய்து எதுவரை? நான் அவனை நேசிக்கும் வரை. அவனுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வின் நேசம், அவ்வளவுதான்.